வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த தம்பி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாடார் உட்பிரிவான மருதநாடார் இதை சார்ந்தவங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பேர் மணிகண்டன், அப்பா பேர் ஆறுசுவாமி, அம்மா பேர் அமராவதிங்க. விருச்சிக லக்கணங்க. ராசி வந்து தனுசு ராசி, நட்சத்திரம் பூராட நட்சத்திரங்க. பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10/8/1992ங்க. நேரம் 2:05 PM. இவங்க வந்து இப்போ பிறந்த இடம் கோயம்புத்தூருங்க, செட்டிப்பாளையம். இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லைங்க. ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பொண்ணு அதுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங் உங்ககிட்ட இருந்தால், அதாவது ராகு கேது இருக்குங்க, மேட்சிங் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589.